காவி வணக்கம். தமிழ்நாட்டில் பெண்கள் தாலி போட்டிருப்பாங்க. உடனே அந்த தாலியெல்லாம் அறுக்கணும் அப்படின்னு பேசுவாங்க. அதுக்கப்புறம் அந்த தாலிக்கு தங்கம் அப்படிம்பாங்க. அதுக்கப்புறம் அந்த தாலிக்கு தங்கத்தை நிறுத்தியாச்சு அப்படிம்பாங்க. அதாவது எல்லாமே இவங்களுக்கு ரொம்ப பகடைக்காய் மாதிரி மக்களை யூஸ் பண்ணுறது, அப்புறம் தூக்கி தூர போடுறது. இதுதான் திராவிட மாதிரியா? நான் கூட யோசித்தேன், அது என்ன மாடல்? முதல்ல தமிழ்லே பேசுவோம், திராவிட மாதிரி அப்படின்னு சொல்லுங்கள். திராவிட மாடல் என்ன மாடல்? அதே ஆங்கில வார்த்தையை ஏன் சொல்கிறீங்க? சரி, இப்போது என்ன சொல்லியிருக்காங்க முதல்வர் அப்படின்னாக்கா, இந்த நாங்கள் தாலிக்கு தங்கம்லாம் கொடுத்து கல்யாண வாழ்க்கையில் அவங்கள வந்து இது பண்ணுறதுக்கு இல்லை, குறுக்கக்கூடாது பெண்ணோட வாழ்க்கையை, அவங்க படிப்பாங்க, அந்த படிப்புக்கு வந்து நாங்கள் 1000 ரூபாய் கொடுக்க போகிறோம் மாதம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. என்ன மாதிரியான கல்வி அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, ஐடிஐயா, யூஜியா, அதுக்கப்புறம் வேறு ஏதோ ஒன்று டிப்ளமா. இப்போது அதோட நிலைமையெல்லாம் எப்படி இருக்குது? என்ன மாதிரி இவங்க வந்து பாடம் சொல்லிக் கொடுக்கப்படுது இங்கே? அது டெலிவரி எப்படி இருக்குது பாடம்? அது வந்து குழந்தைங்க வந்து அது எவ்வளோ நோக்கத்தோடு படிக்கிறாங்க? சரியான விழுமியங்கள், சரியான வேல்யூஸ் கற்றுக்கொள்கிறாங்களா? அது சந்தேகமாக தானே இருக்குது. கடைசியில் பார்த்தீங்கன்னா சிறந்த குடிமகளா அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, அதை அவங்க தப்பாக புரிஞ்சுட்டு இருக்காங்க. இது வேற குடிமகளாக இவங்க மாற்றிருக்காங்க எல்லாத்தையும். நிறைய குழந்தைங்க இந்த மாதிரி சிக்கி தவிக்கிறாங்க. இது வந்து மன நோய்களையும் கொண்டு போய் விடப்போகுது மொத்த தேசத்தையுமே. இதில் இதெல்லாம் வந்து திராவிட மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப புகழ்ந்து வேற பேசிக்கிறாங்க. நீங்கள் தான் சொல்லணும், பார்த்துட்டு இருக்கவங்க, கேட்டுட்டு இருக்கிறவங்க இதுக்கு தக்க பதிலடி கொடுக்கணும்னு நான் நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.